வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். மோஸ்ட் வெயிட்டட் வீடியோன்னு கூட உங்களுக்கு சொல்லலாம். நிறைய பேர் எனக்கு டெய்லியும் கால் பண்ணி கேட்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. எனக்கு மினிமம் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு வேணும், அதில் ஒரு பழைய வீடு இருந்தாலும் பரவாயில்ல, ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் வீடு கிடைக்குமா அப்படிங்கிறது தான். பிலோ ஃபார்ட்டி லேக்ஸ், அதுவும் பிலோ ஃபார்ட்டி லேக்ஸ் பட்ஜெட்டில் கிடைக்குமாங்கிற கால்ஸ் தான் எனக்கு நிறையவே வருது. ஸோ நான் சொல்லக்கூடிய பதில் அதுக்கு இல்லை அப்படின்னு தான். ஏன்னா அவங்க கேட்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே கேட்குறீங்க. அது போலலாம் இப்போல்லாம் ரொம்ப ரேருங்க, கிடைக்கிறதே கிடையாதுங்க. ஸோ கிடைக்கும் போது வாங்கிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பிளான் பண்ணி கட்டக்கூடிய அந்த வீடு ten years old building, west facing பார்த்த வீடு. Guduvanchery railway station and bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஸோ இந்த வீடு மாதிரி இன்னும் ஒரு சில வீடுகள் வந்து வர்றதுக்கு இருக்குது. வீடியோ கண்டினியூவாக நம்ம சேனலில் போட போகிறோம். நீங்கள் chennai க்குள்ளே வீடு தேடிட்டு இருக்கீங்க, லேண்டு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் கண்டென்ட் தான் அதிகமாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பெரிய கார் பார்க்கிங்கோடு அமைஞ்ச வீடுங்க. இந்த வீடு forty lakhs budget, negotiable rate தான். Forty lakhs negotiable rate, miss பண்ணிடாதீங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகள், பஸ் ஸ்டாப்பு, ஸ்கூல்ஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடு வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே சூட்டபுளாக இருக்கும். ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா, தண்ணி பிரச்சனை கிடையாது, தண்ணியாலேயும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த வீட்டை வந்து நீங்கள் உடனே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதுபோல் வீடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. நீங்கள் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இவங்க காலி பண்ணிவிடுவாங்க. ஃபுல்லாக ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கோட் பெயிண்டிங் அடிச்சிட்டுனா இந்த வீட்டோட லுக்கே வேறு லெவலில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும் அந்த வீடு. மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். கிடைக்கும் போதே வாங்கி போடுங்க. பாருங்கள், மேலெல்லாம் உங்களுக்கு பில்லர் இருக்குது. அப்படியே நீங்கள் மேலே இன்னொரு ஃப்ளோர் கூட நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். ஸோ டாக்குமெண்ட்லாம் வெரி கிளியரு. மீண்டும் உங்களுக்கு மேலான விஷயங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் இணைகிறேன். வணக்கம்.